ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தியாகத்தை அங்கீகரித்த அற்புதம் நெய்வனை நெல்வெண்ணெய் நாதரை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு இக்கட்டான சூழலில் ஒரு ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்வாதாரத்தையே பணயம் வைத்து ஊரை வந்து காத்த கதையை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெய்வனையில் உள்ள ஸ்ரீ சொர்ண கடேஸ்வரர் திருக்கோவில் வரலாறு நமக்கு ஒரு உன்னதமான பாடத்தை சொல்கிறது. அந்த ஆண்டு பெய்த வரலாறு காணாத மழையினால் ஊர் ஏரி உடைய தொடங்கியதாம். அது நள்ளிரவு நேரமாம். ஊரே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம். ஏரியை வந்து அடைக்க கல்லும் மண்ணும் கொண்டு வர நேரமும் இல்லையாம். அது மட்டும் இல்லாமல் போதிய ஆட்களும் இல்லையாம். அப்போது பார்த்தீங்கன்னா மக்களின் உதவிக்கு வந்தான் ஒரு மாய வாலிபன். ஏரியை அடைக்க இப்போது மண் கிடைக்காது, ஆனால் உங்கள் வீடுகளில் அறுவடை செய்து வச்சிருக்கக்கூடிய நெல் மூட்டைகள் இருக்கிறது. நெல் மூட்டைகள் கனமானவை. தண்ணீரில் நனையும் போது அவை இன்னும் இறுகி ஒன்றுடன் ஒன்று பிணைந்து வலுவான தடுப்பாக மாறும். தண்ணீரின் வேகத்தை வந்து தடுக்க இதை விட சிறந்த பொருள் இப்போது இல்லை என்று ஆலோசனை கூறினானா. மக்கள் வந்து திகைத்தனர். இது எங்கள் ஒரு வருட உழைப்பு, எங்கள் பசி ஆற்றும் உணவு, இதை வெள்ளத்தில் போடவா என்று வருந்தினராம். ஆனால் ஊர் இருந்தால் தானே நாம இருக்க முடியும் என்ற அந்த வாலிபனின் பேச்சில் அந்த உண்மை அவர்களை வந்து சிந்திக்க வைத்ததாம். தங்கள் உழைப்பை பலி கொடுக்க துணிந்த மக்கள் வரிசையாக நின்று ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகளை ஏறி மதகில வந்து அடுக்கி வெள்ளத்துல வந்து தடுத்தனரா. ஊர் பிழைத்தது, ஆனால் மக்களின் வாழ்வாதாரமான நெல் வந்து வீணானது. வெள்ளம் வடிந்த பிறகு கவலையுடன் இருந்த மக்களிடம் வந்து அந்த வாலிபன், தர்மத்திற்காக செய்த தியாகம் ஒருபோதும் வீண் போகாது, உங்கள் நெல்லை போய் பாருங்கள் என்று கூறி மறைந்தானா. மக்கள் சென்று அங்கு பார்த்த போது நனைந்திருந்த நெல் மூட்டைகள் ஒவ்வொன்றும் தூய தங்கமாக, அதாவது சொர்ணமாக ஜொலித்ததாம். தர்மத்துக்காக நெல் மூட்டைகளை வந்து அணையாக கட்டியதால் தான் நெல் வெண்ணெய் வந்து நாதர் அப்படின்ற, அதாவது நெல் சக அணை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தியாகம் செய்த மக்களுக்கு சொர்ணத்தை வாரி வழங்கியதால் சொர்ண கடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். பொது நலனுக்காக நாம கொடுக்கக்கூடிய சிறு பங்கும் பன்மடங்கு அருளாக நம்மிடம் வந்து சேரும். தியாகமும் உழைப்பும் என்றும் தோற்கிறதில்லை. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.